அது என்ன குருவி அந்த அளவுக்கு அலையுது? எந்த மருந்து அடித்தாலும் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
மக்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். பாருங்க, பீன்ஸ் காட்டுக்கு உரம் போட்டு இன்னைக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். விவசாயம் வந்து ஒரு சைடு ஒருத்தருக்கு ஒரு சைடு நல்லாயிருக்கும், ஒருத்தருக்கு ஒரு சைடு ஒரு மாதிரி போயிடுது. அது பாருங்கள், ரொம்ப ஒரு மாதிரி போச்சு செடியெல்லாம் மழை பெஞ்சதில். இந்த செடியும் நம்மளுக்கு பலனுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் RCM உரத்தை வந்து ஹரிசஞ்சீவினிங்கிற உரத்தை கலந்து இன்றைக்கி போட்டுட்டு ஒரு மருந்து ப்ரே பண்ணியிருக்கோம். அதனால் பாருங்கள், இன்றைக்கி இந்த காடு இப்படி இருக்குது. இன்னும் 15 நாளில் இந்த காடு என்ன ரேஞ்சுக்கு வருதுங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் லைவாக. அப்போ ஹரிசஞ்சீவினியோட உரம் வந்து எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குதுங்கிறத நீங்களாக அப்புறம் கமெண்டில் சொல்லுங்கள். மணி 2 ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். விவசாயி தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு விடுகதை போடுவார், ஒரு விவசாயி விடுகதை போடுவார், யோசிச்சுக்க. அதனால் அது வருது கொஞ்சம் நம்ம அந்த செடியெல்லாம் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடி ரொம்ப மோசமாக இருக்கா? அதுக்காக சோர்ந்து போகக்கூடாது. அதுக்கும் வலுவான உரத்தை கொடுக்கணும், அதுக்கும் நல்லா மருந்தடிக்கணும், இதையும் மகசூலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வேணும். அப்போ விவசாயம் சோர்ந்து போச்சுன்னு நம்மளும் சோர்ந்து உக்காந்தோம்னா நம்ம மகசூல் எடுக்க முடியாது. அதனால் பாருங்க, இப்படி இருக்கிற செடியும் நம்ம பலனுக்கு கொண்டு வரணும். ஒரு செடி மேலே போயிருச்சு, ஒரு செடி கீழே இருக்குது, பார்த்தீங்களா? அப்போ வந்து சேராக எந்த விதையும் இல்லை. அப்படி இருக்கனால உங்களுக்கு பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளில் அதுவும் மகசூலுக்கு வந்துடும். இப்போ வந்து இதை ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கிற காட்டுக்கு உரம் வச்சு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள்,
அப்படியே குருவி வருது. குருவி அத்துது அந்த பூவை போகிற மாதிரி பூ போகிற அப்படி.
பாருங்க, தண்ணி பாய்ச்சுறாரு இந்த விவசாயி, தண்ணி ஓட்டுறாங்க. ஒரு 500 அடி பள்ளத்துலேருந்து இன்றைக்கி இந்த தண்ணி வருது. பாருங்க, தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்க, இந்த காட்டில் குருவி அநியாயம் பண்ணுது, என்ன பண்ணுறதுனே தெரியல. நாங்கள் விவசாயம் போட்டு எடுக்கிற டயத்தில் குருவி, மயில், கிளி பாருங்க தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க இன்னைக்கு இந்த விவசாயி தண்ணி பாய்ச்சுறாங்க. பாருங்க, செடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஆயிடுச்சு. மேலே ஃபுல்லாக குருவி கடிக்க ஆரம்பிக்குது. பார்த்தீங்களா? இலைய ஃபுல்லாக குருவி மேய்ஞ்சிருது. ஐயோ, ஃபுல்லாக குருவி மேய ஆரம்பிச்சிருச்சு. கிளி கடிக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்கள், குருவியெல்லாம் கடிக்க ஆரம்பிக்குது. குருவி அணியெல்லாம் கடிக்குது. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த விவசாயிக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.